Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நான் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான recipe தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருப்பு உளுந்தை வச்சு இட்லி பொடி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். மோஸ்ட்லி கருப்பு உளுந்தில் நம்ம இனிப்பு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி இட்லி பொடியும் நமக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. ஆறட்டும். தட்டில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் முக்கால் கப் அளவுக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் முழு உளுந்து இல்லைன்னா உடச்ச உளுந்து, அப்படியும் இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்க வறுக்க வாசனை நல்லா வரும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் இதையும் தட்டுக்கு மாற்றி கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. அடுத்து கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதையும் தட்டுக்கு மாற்றி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி காய வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது நல்லா கிறிஸ்பி ஆகணும். ஒன்று கையில் எடுத்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா தூள் தூள் ஆயிடணும். இப்படி தான் இருக்கணும். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதையும் கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. அடுத்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் வறுத்தாலே போதும். ஃபஸ்ட்டு புளி வந்து நல்லா வறுபட்டுரும். அதனால புளியை மட்டும் தனியாக எடுத்துருங்க. நல்லா இந்த பூண்டை வந்து செவக்க வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுப்பை அணைச்சிருங்க. இப்போ எண்ணெய் சூடாகவே இருக்கும். அந்த சூட்லேயே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு எடுத்துடுங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ இந்த எல்லா சாமான்களையும் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு தான் நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. வேர்க்கடலையை தவிர்த்து மற்ற எல்லா சாமான்களையும் இதில் சேர்த்துருங்க. வேர்க்கடலையை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும்.
ஃபஸ்ட்டு நாம் இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் வேர்க்கடலை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வேர்க்கடலை சேர்த்து நம்ம ரொம்ப அரைக்கக்கூடாது, அதனால தான். இப்போ நாம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுத்து நாம் எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலையில் சேர்த்துட்டு இப்போ நாம் இதை பல்ஸில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக அரைச்சி தான் எடுத்துகிட்டு வரணும். வேர்க்கடலை சேர்த்துட்டு மையெல்லாம் அரைக்கக்கூடாது. ஏன்னா வேர்க்கடலையில் இருக்கிற எண்ணெய் வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா க்ளீன் ஜாரில் வச்சு கிட்டத்தட்ட மூணு மாதம் கூட நீங்கள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. உளுந்து பொடி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு recipe. இந்த சுட சுட இட்லிக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.